நூறு சதவீதம் பொருந்துற மாதிரியான கணவனோ நூறு சதவீதம் பொருந்துற மாதிரியான மனைவியோ அமைய முடியாது. முதல்ல அது என் மண்டைக்கு புரியணும். நூறு சதவீதம் சரியான ஆண் இந்த உலகத்தில் எனக்கு, அதாவது ஒரு பெண்ணுக்கு நூறு சதவீதம் சரியான ஆண் கிடைச்சிட்டான் சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு ஆண் கிட்ட போய் நீங்கள் எந்த இண்டிவிஜுவல் கிட்டனா போய் கேளுங்க, கணவனுக்கு மனைவி கிட்ட பொருத்தம் இருக்காது, பொருத்தம் இருக்காது, முடியாது. பொய் சொன்னால் முடியும், நடித்தா முடியும், வித்தியாருக்கு காட்டினா முடியும். அதர்வைஸ் அவங்க என்ன தான் பண்ணா, இல்லைன்னா அவன் நினைக்கணும் அவன் செய்யணும் அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. சண்டை வருது, ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. காஃபியில் சர்க்கரை அதிகமாக போடுறா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறான். அவன் நினச்சபடி அவன் இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறான். அவனும் அப்படித்தான், அவனுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ சமூக பொறுப்புணர்வு எங்கே வேலை செய்யுது அப்போனா, கணவன் சரியில்லாதவங்கன்னா வேற ஆளை பார்க்கக்கூடாதா, மனைவி சரியில்லைன்னா வேற ஆளை பார்க்கக்கூடாதா, வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கூடாதா, விவாகரத்து தேவையில்லையா, இந்த மாதிரி விவாகரத்து சட்டங்கள்லாம் தப்பு இல்லையா, நீங்களே இப்படிலாம் சொல்லுங்கிறீங்களே, கள்ளக்காதல் பற்றியெல்லாம் பேசுகிறீங்களே, இப்போ சமூக பொறுப்புணர்ச்சின்ட்டு பெல்ட் அடிக்கிறீங்கன்ற மாதிரி கூட நீங்கள் நினைக்கலாம். சமூக பொறுப்புணர்ச்சி அப்படின்னா, நான் ஒரு பிள்ளையை பெற்றுக்கிறேன், அந்த பிள்ளையை காப்பாற்றி வாழ வச்சுட்டு போக வேண்டியது யாரோட வேலை? என் வேலை. அது என்னோடய பொறுப்பு. ஏன்னா அதுக்கு தெரியாது, அப்பா சரியில்லைன்னா அதுக்கு தெரியாது, அம்மா சரியில்லைன்னா அதுக்கு தெரியாது, அப்பா அம்மா சேர்ந்து நம்மளை பெற்றுட்டாங்க அது கூட அதுக்கு தெரியாது. குழந்தையா இருக்கிற வரைக்கும் எப்படி இவங்க ரெண்டு பேரும் நம்மளை சேர்ந்து பெற்றுக்கினாங்கன்னு அவங்களுக்கு அதுக்கு தெரியாது. எப்படி புணருவாங்க தெரியாது, எப்படி புணர்ந்தாங்க தெரியாது. ரெண்டு பேரும் பரஸ்பரம் அன்பு நெருக்கம்லாம் எவ்வளோ தூங்குறாங்கன்னு அந்த குழந்தைக்கு. ஆனால் வந்து இந்த பூமியில் வந்து ஊந்துச்சு. அப்போ மனிதன் பொறுப்புகளை தட்டி கழிச்சிட்டா, இந்த பொறுப்புகளை தட்டி கழிச்சிட்டா கடவுள்கிட்ட போக முடியுமான்ட்டு தான் துறவியாக போனான். ஏன் விட்டான் பொறுப்புகளை? அப்போ அவனுக்கு சமூக பொறுப்பு கிடையாது. துறவிக்கு சமூகத்தை பற்றியோ அல்லது ஒரு மனிதனுக்கிட்ட போய் அறிவுரை சொல்கிற அருகதை கிடையாது. ஏன் வாழல? ஒரு வாழ வெட்டிக்கு வாழ்கிறவங்களுக்கு பற்றி பேசுறதுக்கு அருகதை. எனக்கு நல்லது சொல்கிறாங்க, அவனா நல்லது சொல்லவே முடியாது. நல்லது அவனுக்கே செஞ்சு முடியல, எனக்கு எப்படி செய்வான்? புரியுதா? அவனுக்கே நல்லது செஞ்ச முடியாது, என்ன பண்ண முடியாது எனக்கு? முதல்ல அவன் வாழணும், அப்புறமா தான் எனக்கு என்ன பண்ணான் அவன் வாழ்கிறத பற்றியே சொல்லணும். இந்த இடத்துல தான் முரண்பாடு.